இடிப்போம் அப்படின்னு. எத்தனையோ கோவில்கள் வந்து கவர்மெண்ட் லேண்ட்ல தாங்க இருக்கு. இடிக்கணும்னா எல்லா கோவிலையும் இடிக்கலாம்ல, அது என்ன குறிப்பா நீங்க இந்து கோவில்ல மட்டும் இடிக்கணும்னு நினைக்கிறீங்க? நாங்க எடுத்து காமிக்கட்டுமா? எத்தனை இஸ்லாமிய கோவில் இருக்கு தெரியுமா? எத்தனை கிறிஸ்துவ கோயில் இருக்கு தெரியுமா? நாங்க ஒரு மனு போட்டா நீங்க இடிப்பீங்களா? உங்களால இடிக்க முடியுமா? முதல்ல அந்த மனு வாங்குவீங்களா? நீங்க யாரோ பேச்ச கேட்டுக்கிட்டு மத்தவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு ஏங்க இதே செஞ்சில இருக்கிற ஒரு அமைச்சரோட வீடு எங்க இருக்கு தெரியுமா? நான் எடுத்து ப்ரூவ் பண்ணட்டுமா? உங்களால இடிக்க முடியுமா? முடியாது. ஏன்? ஏன்னா அவங்க திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க, நீங்களா இந்துக்கள். உங்க ஓட்டு மட்டும் எங்களுக்கு வந்தா போதும்னு நினைக்கிறீங்க. இந்துக்களோட மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, காயப்படுத்துறீங்க. நம்மளுடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயா அவர்கள் தில்லை நடராஜரையும் ஸ்ரீரங்க பெருமானையும் பீரங்கி வைத்தே பிளக்கும் நாளே நன்னாள் சொல்லியிருந்தார். அன்னைக்கு யாருன்னா ஒருத்தர் எழுந்து கேட்டிருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா?
பாரத் மாதா கி.
TR Balu ஐயா அவர்கள் சொல்றாரு, ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறாரு, பழமையான கோவில்களை 50 கோவிலை நான் இடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. அன்னைக்கு கேட்டிருந்தா இன்னைக்கு நமக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? இப்போ யாரு நம்ம பொன்முடி ஐயா அவர்கள் சொல்லியிருக்காரு, சைனவம் வைணவம் சைவம் சொல்லிட்டு படுத்தா 10 5 நின்னா 5ன்றீங்களே, உங்களுக்கு எங்க அங்க வாய் கூசல் எங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட? இந்துக்களை இன்னும் எவ்வளவுதான் நீங்க கொடுமைப்படுத்த போறீங்க? ஒருத்தர் பார்த்தா கோவில் உள்ள ஒரு வேஷம் போடுறாரு, வெளியில வந்து ஒரு வேஷம் போடுறாரு, உள்ள திருநீர் வைக்கிறது, வெளியில வந்து அழைக்கிறது. நீங்க பண்றதெல்லாம் கரெக்டாங்க. எதுக்குங்க இந்துக்களை இந்த அளவுக்கு சித்திரவதை பண்றீங்க? எதுக்கு இந்துக்கள் மேல எதுக்கு உங்களுக்கு இவ்வளவு கோபம்? இதையும் மீறி நீங்க இந்த மனுவை வந்து நீங்க ரத்து செய்ய மாட்டேன், கோவிலை இடிப்பேன் அப்படின்னு சொன்னா நாங்க எல்லாருமே அங்க நிப்போங்க. எங்க உயிரை எடுத்துட்டு உங்களுக்கு உயிரை எடுக்கிறதுன்னு அவ்வளவு சின்ன விஷயமா? எத்தனையோ உயிரை எடுக்கிறீங்க. எங்களை தாண்டி தாங்க நீங்க அந்த கோயில் மேல கைய வைக்கணும். இடிப்போம் அப்படின்னு எத்தனையோ கோவில்கள் வந்து கவர்மெண்ட் லேண்ட்ல தாங்க இருக்கு. இடிக்கணும்னா எல்லா கோவிலையும் இடிக்கலாம்ல, அது என்ன குறிப்பா நீங்க இந்து கோவில்ல மட்டும் இடிக்கணும்னு நினைக்கிறீங்க? நாங்க எடுத்து காமிக்கட்டுமா? எத்தனை இஸ்லாமிய கோவில் இருக்கு தெரியுமா? எத்தனை கிறிஸ்துவ கோயில் இருக்கு தெரியுமா? நாங்க ஒரு மனு போட்டா நீங்க இடிப்பீங்களா? உங்களால இடிக்க முடியுமா? முதல்ல அந்த மனு வாங்குவீங்களா? நீங்க யாரோ பேச்ச கேட்டுக்கிட்டு மத்தவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு ஏங்க இதே செஞ்சில இருக்கிற ஒரு அமைச்சரோட வீடு எங்க இருக்கு தெரியுமா? நான் எடுத்து ப்ரூவ் பண்ணட்டுமா? உங்களால இடிக்க முடியுமா? முடியாது. ஏன்? ஏன்னா அவங்க திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க, நீங்களா இந்துக்கள், உங்க ஓட்டு மட்டும் எங்களுக்கு வந்தா போதும்னு நினைக்கிறீங்க. இந்துக்களோட மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, காயப்படுத்துறீங்க. நம்மளுடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயா அவர்கள் தில்லை நடராஜரையும் ஸ்ரீரங்க பெருமானையும் பீரங்கி வைத்தே பிளக்கும் நாளே நன்னாள் சொல்லியிருந்தாரு. அன்னைக்கு யாருன்னா ஒருத்தர் எழுந்து கேட்டிருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா?
பாரத் மாதா கே.
டிஆர் பாலு ஐயா அவர்கள் சொல்றாரு, ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறாரு, பழமையான கோவில்களை 50 கோவிலை நான் இடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. அன்னைக்கு கேட்டிருந்தா இன்னைக்கு நமக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? இப்போ யாரு நம்ம பொன்முடி ஐயா அவர்கள் சொல்லியிருக்காரு, சைனவம் வைணவம் சைவம் சொல்லிட்டு படுத்தா 10 அஞ்சா நின்னா 5ன்றீங்களே, உங்களுக்கு எங்க அங்க வாய் கூசல் எங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட? இந்துக்களை இன்னும் எவ்வளவுதான் நீங்க கொடுமைப்படுத்த போறீங்க? ஒருத்தர் பார்த்தா கோவில் உள்ள ஒரு வேஷம் போடுறாரு, வெளியில வந்து ஒரு வேஷம் போடுறாரு, உள்ள திருநீர் வைக்கிறது, வெளியில வந்து அழைக்கிறது. நீங்க பண்றதெல்லாம் கரெக்டாங்க. எதுக்குங்க இந்துக்களை இந்த அளவுக்கு சித்திரவதை பண்றீங்க? எதுக்கு இந்துக்கள் மேல எதுக்கு உங்களுக்கு இவ்வளவு கோபம்? இதையும் மீறி நீங்க இந்த மனுவை வந்து நீங்க ரத்து செய்ய மாட்டேன், கோவிலை இடிப்பேன் அப்படின்னு சொன்னா நாங்க எல்லாருமே அங்க நிப்போங்க. எங்களை எங்க உயிரை எடுத்துட்டு உங்களுக்கு உயிரை எடுக்கிறதுன்னு அவ்வளவு சின்ன விஷயமா? எத்தனையோ உயிரை எடுக்கிறீங்க. எங்களை தாண்டி தாங்க நீங்க அந்த கோயில் மேல கைய வைக்கணும்.